ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டாகோடைய வால் பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேங்க. டாகுக்கு வந்து வாலில் வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. விஷயம்னு சொல்கிறத விட அவங்களுடைய உணர்வே வந்து அந்த வாலில் தான் இருக்குது. முதல்ல வந்து அவங்க நான் நான் எப்படி இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேனா, கோவமாக இருக்கேனா, பயமாக இருக்கேனா அப்படின்றத காட்டுறதே முதல்ல வந்து அந்த வாலில் தான். நம்ம கூட யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம முகத்தை பார்த்து தான் எல்லாருமே கண்டுபிடிப்பாங்க. இவங்க நல்லா சிரித்த முகத்தோடு இருக்காங்களா இல்லை சோகமாக இருக்காங்களான்ற அந்த மாதிரி தான் டாகுக்கு வந்து வால். அந்த ஒரு சந்தோஷம்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சங்க வைங்களேன், அந்த சந்தோஷத்தை காட்டுறது முதல்ல அந்த வாலில் தான். அந்த வால் ஆட்டுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க வந்துட்டாங்க, சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த வாலை ஆட்டுறதுல அந்த வாலே கண்டு கீழே விழுகிற மாதிரி அப்படி ஆட்டுவாங்க. அதே கோவமாக இருந்தாங்கன்னா நம்ம முடியெல்லாம் அவங்க முடியெல்லாம் எப்படி சிலுப்பிட்டு நிற்குமோ அதே மாதிரி வாலும் அதே மாதிரி நிற்கும். அப்போ அவங்க கோவமாக இருக்கிறன்ற அந்த உணர்வை காட்டுவாங்க. அதே போல் அந்த டாக் ரொம்ப பயமாக இருந்துச்சு, பயத்தில் இருக்குது அப்படின்னா அந்த வால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பின்னாடி அந்த ரெண்டு காலுக்கு நடுவில் கீழே வந்துடும். வால் கீழே வந்து அப்படியே போய் அப்படியே கால் காலை சந்தில் போய் நிற்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த டாக் வந்து ரொம்ப பயத்தில் இருக்குது, அதுவும் அந்த நான் பயத்தில் இருக்கிறேன்ற உணர்வை அப்படி தான் அது காட்டும். அந்த வாலில் தான் நிறைய விஷயங்களே இருக்குங்க. அவங்க சந்தோஷம், சோகம், கோபம், பயம் எல்லாமே முதல்ல வெளிப்படுத்துறது அந்த வாலில் தான். ஆனால் சில பேர் வந்து ஏன் அந்த டாகுங்களோட வாலை வந்து வெட்டி விடுறாங்க அப்படின்றது எனக்கு இன்னமுமே தெரியலங்க. இந்த டாக் வந்து வேறு ஏரியாவிலேருந்து தான் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் இதை ஏதோ சின்னதில் கொண்டு போய் வீட்டில் வச்சுருந்து அதுக்கப்புறமா வெளியே விட்டுருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வால் வெட்டி விட்டுருக்காங்க. அந்த வால் வந்து ஏன் வெட்டுறாங்க அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலுமே எதுவாக எந்த காரணமாகவே இருந்தாலும் வால் வெட்டுறது அது ஒரு பாவம் இல்லைங்களா? அவங்களுடைய உணர்வு, அவங்களுடைய சந்தோஷம் எல்லாமே அந்த வாலில் அடங்கியிருக்கும் பொழுது வால் வெட்டுறது எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வால் வந்து வெட்டக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின விஷயம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது, வால் ஏன் வெட்டுறாங்க, இதனால தான் வெட்டுறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சாப்பிட்டுட்டாங்க. இந்த வால் பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றின சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.